அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த கலைக்கும் மற்ற தெய்வ வழிபாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. தெய்வ வழிபாடு போனீங்கன்னா அந்த பத்து நிமிஷம் அங்கே அமைதியாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும், வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்தீங்கன்னா பழைய நிலைக்கு போயிடுவே நீ. ஆனால் இந்த பாடமாகப்பட்டது எப்படின்னா உன் வாழ்நாள் ஃபுல்லாக நிம்மதியை தரும். அதுதான் இந்த பாடத்தினுடைய சிறப்பை. கடவுளை நம்ம கும்பிட்ற கும்பிடாதாலேயோ கும்பிட்றதாலேயோ கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது. ஆனால் நம்ம கும் கடவுளை வன வழிபடலைன்னா நம்ம பூமியில் பிறந்ததே வேஸ்ட். ஆனால் கடவுளை வழிபடணும். எது கடவுள்? கற்பனையில் கடவுளை வழிபடக்கூடாது, மனசார வழிபடணும். நீ தான் கடவுள், நீ இல்லைன்னா கடவுள் என்ன ஒன்று உலகத்தில் கிடையாது. அப்போ உனக்குள்ளே இருக்கிற கடவுளை நீ தேடி எடுக்கணும். அது எப்படி இருக்குது? அகார உகாரம் மகாரம், நியூட்ரான் புரோட்டான் எலக்ட்ரான். உலகத்தை வந்து அணு நீட்டு நியூட்ரான் புரோட்டான் எலக்ட்ரான், சப்தம் காற்று நெருப்பு, இது மூணும் இயக்குது. மனிதனே அந்த மூணு தான் இயக்கிக்கினுக்குது. பிறக்கும்போது மனிதன் வந்து குழந்தை, இடைப்பருவத்தில் வாலிபன், முதுமையில் வயோதிகன். ஆனால் ஒரு புலி பிறந்ததுன்னா பிறக்கும்போது புலி தான், சாகும்போதும் புலி தான். பூனை பிறந்ததுன்னா பிறக்கும் போதும் பூனை தான், போ சாகும் போதும் பூனை தான். ஆனால் மனிதனுக்கு மட்டும் அந்த மூணு பரிமாண வளர்ச்சிகள் இருக்குது. அப்போ இந்த மூணு பரிமாண வளர்ச்சிகள் எதுக்கு இறைவன் நமக்கு தந்திருக்கிறான்? இளமையில் தனக்காக வாழணும், இடைப்பருவத்தில் குடும்பத்துக்காக வாழணும், முதுமையில் உலகத்துக்காக வாழணும். அவன்தான் ஆறறிவு மனிதன். அந்த மாதிரி வாழ பழகுங்க. அதுக்கு தான் இந்த கலையை கொடுக்குறோம் நம்ம. இதை சீராக செய்தீங்கன்னா அதனுடைய நன்மை தீமையை நீங்களே அறிவீங்க. கோயிலுக்கு போக மாட்டீங்க, சர்ச்சுக்கு போக மாட்டீங்க, மசூதிக்கு போக மாட்டீங்க, தர்காவுக்கு எதுக்குமே போக மனம் வராது. ஏன்னா இறைவன் தெரியாத வரைக்கும் மனம் தடுமாறிக்கின்னு எல்லா இடத்துலையும் சுற்றிக்கின்னு இருந்தது. இறைவன் நான் தான் தெரிஞ்ச பிறகு எங்கேயுமே போகல, எனக்குள்ளவே நான் அர்ச்சனை பண்ணின்னுக்கிறேன். இந்த உலகத்தில் நான் வாழறதுக்கு எந்த கடவுளாலையும் என்னை காப்பாற்ற முடியாது. இந்த உலகத்தில் நான் வாழணும்னு சொன்னால் ஆகாரம் தான் கடவுள் மனிதனுக்கு. ஆகாரம்னு ஒன்று இல்லைன்னா எந்த கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது. அதனால தான் இந்து மதத்தில் கறி மீன் கருவாடு எதை மிருகத்தாட்சி போட்டாலும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டான், வடை பாயசம் செய்து போட்டாலும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். காரணம் என்ன? அதுதான்டா உன்னை காப்பாற்றணும்னு அர்த்தத்தோடு வச்சான்.
அது மற்ற மதத்தில் கிடையாது. மற்ற மதங்கள் வந்து படிச்சுட்டு வரலாம், ஆனால் கடவுளை அடைய முடியாது. மத புக்குங்களில் கடவுளை பற்றி இருக்கிறத தவிர கடவுள் கிடையாது. அப்போ கடவுள் உனக்குள்ள இருக்குது, அதை தேடி நீ எடுக்கணும். தேடி எடுக்கணும்னா கொஞ்சம் சிரமப்படணும். சிரமப்பட்டால் தான் அதை அடைய முடியும். ஏன்னா யாரும் அடைய முடியாத கடவுளை நீ அடையணும் போது கொஞ்சம் சிரமப்படணும். அந்த சிரமப்பட்டு அதை அடையணும். அடைஞ்சாதான் நீ பிறந்ததுக்கு அர்த்தம் உண்டு. அப்படிப்பட்ட வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது, உங்கள் சந்ததிக்கும் நல்லது. இளமையிலே இந்த குழந்தைங்களை இந்த மாதிரி வழியில் பயன்படுத்தும் போது அந்த குழந்தைங்க கெட்டு போக வாய்ப்பு இல்லாமல் போகும். அதனால் அதை உங்கள் வம்சத்து வழியிலே நீங்களே அதுங்களுக்கு நல்லதை சொல்லி நல்லதை கற்றுக் கொடுங்க. எல்லா பிள்ளைகளும் தாடி வச்சவங்க இல்லை, கொண்டை கட்டினவங்க இல்லை, கொட்டை கட்டினவங்க இல்லை போய் விழாதீங்க. அதனால் ஒரு பயனும் கிடையாது. எவன் ஆசீர்வாதம் பண்ணியும் ஒரு பயனும் கிடையாது. எந்த சாமியார் ஆசீர்வாதம் பண்ணாலும் உனக்கு ஒரு பயனும் கிடையாது. ஆனால் உன்னுடைய தாய் தகப்பன் காலில் விழுந்து வணங்குங்க. நீ கெட்டவனாக இருந்தால் கூட அந்த தாய் தகப்பன் உன்னை வாழ்த்துறதுல குறையே வைக்க மாட்டான். ஏன்னா பெத்தவன் அவன். அதனால் தாய் தகப்பனை வணங்க கற்றுங்க. போகிறவன் வரவன் காலெல்லாம் விழுந்து வணங்காதீங்க. அதனால் ஒரு பயனும் உங்களுக்கு கிடையாது. நான் பல முறை சொல்கிறேன் நான். இதனால் ஒரு புண்ணியமும் கிடையாது. எவன் கால்லையுமே விழ வேண்டியதில்லை, கடவுள் காலிலேயே விழ வேண்டியதில்லை. உங்களுக்கு உலகத்துக்கு காட்ட அடையாளம் காட்டினதே உங்கள் தாய் தகப்பன் தான். உங்கள் தாய் தகப்பன் தான் உங்களுக்கு கடவுள். அந்த தாய் தகப்பனை மனசில் சுமங்க, மரியாதை கொடுங்க, அவங்கள துன்புறுத்தாத வாழ வைங்க. அதுவே நீங்கள் செய்கிற பெரும் பாக்கியம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
அப்போ இந்த காமத்தை நம்மளால் விடவே முடியாது. வயசான காலத்தில் கூட அது தொடர்ந்து வரும். இதைத்தான் எல்லாம் பட்டினத்தார் முதற்கொண்டு எல்லாரும் பெண்களை திட்டினதுக்கு காரணமே அவங்கள திட்டணும்னு திட்டினதுக்காக இல்லை, இந்த பாழா போன இந்த ஜென்மத்துக்கு அந்த காமம்ன்ற உணர்ச்சி வரவே கூடாது. இந்த உடம்புன்றது நாரும் குழி, ஊத்தை சடலம், உப்பிட்ட பாண்டம் அப்படின்னு இறைவன் இருக்கக்கூடிய இந்த உடம்பையே அப்படி சொன்னாங்கன்னா காரணம் என்னன்னா, இந்த உடலை நீ நான் நீ நினைச்சிட்டேன்னா எந்தென்ற பற்றும் உனக்கு வந்துடும். ஒரு குழந்தை அழகா வளருது, அம்மாவா அம்மா என்ன பண்ணுவாங்க, நல்லா எண்ணெய் வச்சு படியே தலை வருவாங்க. எது வரைக்கும் படியே தலை வருவாங்க? அந்த குழந்தைக்கு ஒரு புத்தி வரும். எப்படி வாரினாலும் கம்முன்னு போன குழந்தை ஒரு அடி அம்மா இந்த மாதிரிலாம் வராதம்மா அப்படின்னு என்ன பண்ணுவான், அவன் கொஞ்சம் சேஷ்டியை பண்ணுவான். அப்போயே பையன் வயசுக்கு வந்துட்டான், தயாராகிட்டான், பிரச்சனைக்கு தயாராகிட்டான்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அப்போ எதை சொன்னாலும் கேட்டு இந்த ஒரு குழந்தை இனிமேல் தனக்கு நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு அவன் யாருமே சொல்லலை, அவனாவே எடுத்துக்கிறான். அப்போ அவனுக்குன்னு தனியாக செயல்படக்கூடிய அந்த சிந்தனைன்றது தானாகவே உதயமாகுது.
புரியுதுங்களா? அப்போ வாழ்க்கையில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பக்குவம் வரும். அந்த குழந்தைக்கு அம்மா எதை சொன்னா செஞ்சாலும் ஏற்றுக்கணும் ஒரு குழந்தை, அதுக்குன்னு ஒரு புரிதல் வந்தவொடனே நான் நான் இப்படி தான் இருப்பேன்னு போனது எப்படின்னு எதுக்கு காரணம்? உடல் அளவுலையும் மனதளவுலையும் அவன் மாற்றத்தை உள்முகமாக அவனை எதிர்கொள்கிறான், அதை அவன் வெளிப்படுத்துகிறான். அந்த மாதிரி நமக்கும் மாற்றங்கள் வந்தே தீரும். அந்த மாற்றங்களை நீங்கள் தொடர்ந்து அதை சொல்லும்போது அதை கைட் பண்ணிக்கின்னு அதை சரி பண்ணிக்கின்னு நாம் கடந்து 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 போகணும்னா ஆன்மீக பாதை கரடு முரடாக இருக்காது, ரொம்பவே இலகுவாகவே இருக்கும். ஏன்னா அதுக்கான முயற்சிகள் நாங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கான நீங்கள் இப்போவே வார வாரம் நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐம்பது பேராச்சும் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ வாரம் வாரம் ஒரு ஐம்பது பேரோட சந்தேகங்கள் அங்கே நிவர்த்தி ஆகும்போது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். நீங்கள் பாடம் நல்லா பண்ணீங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படுறீங்களோ இல்லையோ, முதல்ல சந்தோஷப்படுறதே நாங்கள் தான். அந்த திருப்தி எங்களுக்கு வந்ததுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் கொடுக்குற காசுனால இங்கே சந்தோஷம் வர போகிறதில்ல. ஆனால் இங்கே பாடம் வாங்கின எல்லாரும் தெளிவாக ஆயிட்டாங்க அப்படின்னாலே அதை விட ஒரு திருப்தி எங்களுக்கு வேற ஒன்றுமே கிடையாது. அப்போது பாடம்லாம் நல்லா பண்ணுறேன் சாமி, ஆனால் மனம் மட்டும் நிற்கவே மாட்டேங்குது, ஏன் சாமின்னு கேட்குறாங்க. எல்லாரும் மூச்சு பயிற்சி பண்ணுறோம், மூச்சு பயிற்சி தானே பண்ணுறோம், மனம் ஏன் நிற்கலைன்ற கேள்விகள் வரும். அப்போது பண்ணக்கூடிய பயிற்சிகள் நாம் கரெக்டாக பண்ணுறோமா? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு. ஒரு காலத்தில் அந்த கணக்குன்னா என்னன்னு தெரியாமல இருந்தோம். அது பாடுன்னு வந்தது, அது பாடுன்னு போச்சு, நாம் அதை பண்ணவே இல்லை. அப்போ இந்த பாடங்கள் வாங்கி இந்த பாடங்களை இப்படி தான் பண்ணணும்னு முறையாக கற்றுக்கின்னு நாம் பண்ணும்போது அந்த பாடத்தை எப்படி ஒன்றா ஓட்டலான்றது போய் இப்படி தான் ஓட்டணுன்ற கணக்குக்குள்ளே நாம் வரோம். ஆனால் அந்த கணக்காவது நம்ம சரியாக பண்ணுறோமான்னு தெரிஞ்சிச்சுன்னா மனம்ன்றது சஞ்சலமே வராது. அப்போ ஏற்றி இறக்கு இரு காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கு நமக்கு தெரியணும். அது யாருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்? சாமி உள்ளுக்குள்ளே தான் நல்லா ஓடுறேன், ஆனால் மனம் வந்து தடுமாறுதேன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பண்ணுற மூச்சு பயிற்சி சரியில்லை, அதை சரி பண்ணி ஆகணும்னு உங்கள் மனம்ன்றது காட்டி கொடுக்குது. அப்போ இந்த மாதிரி தடுமாற்றங்கள் உங்களுக்கு வந்ததுன்னா பயிற்சி பண்ணாலும் உங்கள் மனம் அடங்கலைன்னா தயவு செஞ்சு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வாங்க, அதை சரி பண்ணி அந்த கணக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியப்படுத்திட்டா மனம்ன்றது தடுமாறாமல் இருக்கும். ஞானம்ன்றதே மனசை எனக்குள்ளே வச்சுக்கிறது தான் ஞானம். ஞானம்ன்றது எட்டா கனி இல்லை. ஞானம்ன்றது யாரோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்குன்றது இல்லை. இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனுக்கும் அது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் முயற்சியும் வைராகியம் மட்டும் அவங்களுக்கு வேணும். அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை தெளிவானதா, உறுதியானதா, சரியானதான்னு நீங்களே அப்பப்போ சரி பண்ணிக்கினீங்கன்னா ஞானம்ன்றது ரொம்ப தூரம் இல்லை. உங்கள் மனம் ஒரு குழந்தையோட மனம் மாதிரி என்னைக்காவது ஆச்சுன்னா அன்னைக்கே நீங்கள் முக்தியை அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். சாமி பாடம் பண்ணுறோம், பெரிய பாடம்லாம் வாங்கிட்டோம், எங்களுக்கெல்லாம் சமாதி பண்ணுவீங்களா? கண்டிப்பாக நடக்கும்.
முன்னை வினை கெடவே மூன்று வகை காட்சியினால் தன்னை வெளிப்படுத்தி தயை கூறுவது எக்காலம்னு பத்ரகிரியார் சொல்றாரு. முன்னை வினை வினை கெடணும்னா மூன்று வகை காட்சியை ஒரு அப்பியாசி கண்டிருக்கணுன்றாரு. எந்த வித மூணு விதமான காட்சிகள் அப்படின்னா ஐயா சொல்லுவார், ஜீவஜோதி, ஆத்மஜோதி, பரஞ்சோதி. இந்த மூன்று விதமான காட்சிகளை தன்னுடைய பாடங்கள் மூலியமா தன்னுடைய அபியாசத்தினால ஒருத்தர் கண்டுட்டால் அவங்களுக்கும் சமாதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சமாதிகளை பண்ணலாம். ஏனால் இந்த மூன்று விதமான காட்சிகள் ஒருத்தர் பார்க்கணும்னா அவங்க மனசு ஒடுங்கினால் மட்டும்தான் அந்த காட்சிகளை காணக்கூடிய சக்தியும் அந்த நிலையும் அவங்களுக்கு ஏற்படும். அப்போ மனமானது யாருக்காவது ஒடுங்கிடுச்சு அடங்கிடுச்சுன்னு சொன்னாலே அவங்க ஞானத்தை அடைஞ்ச அந்த நிலைக்கு ஒத்து அந்த நிலை தான் அது, வேற ஒரு நிலை கிடையாது. அப்போ மனமானது ஒடுங்கிறதுக்காக மட்டும்தான் பாடம். ஐயா சொல்லுவார், எல்லாரும் பாடம் வாங்கினாங்க, நான் எதுக்காக பாடம் வாங்குறாங்க அப்படின்னு கேட்டால், இன்னும் நான் பக்குவம் அடையலைன்னா அடுத்தடுத்த பாடம் வாங்குறோம். உண்மையை சொன்னால் பக்குவம் உள்ள ஒரு மனுஷனுக்கு ஒரே பாடமே போதும். ஆனால் நான் பக்குவம் அடையலை, அந்த ஒரு பாடத்துல எனக்கு பக்குவம் வரலன்னு அடுத்தடுத்து பாடம் வாங்குறோம். சரி, அடுத்த பாடத்துலயாவது அந்த பக்குவத்தை அந்த அனுபவத்தை அடைஞ்சதுக்கப்புறம் என் மனம் பக்குவப்படுமா அப்படின்ற கேள்வியோட தான் நம்ம அடுத்தடுத்த பாடம் வாங்குறோம். பாடம் வாங்குறதுனால நம்ம பெரிய ஆள் இல்லை. உண்மையை உள்ளதை உள்ளபடி சொல்லணும்னா நமக்கு இன்னும் பக்குவம் வரலை. அதை வெளிப்படையாக தெரிஞ்சதுனால, சாமி இந்த பாடத்துல எனக்கு பக்குவம் வரல, அடுத்த பாடமாச்சும் கொடுங்க, அந்த பாடத்தின் மூலியமா எனக்கு பக்குவம் வருதான் நான் பார்ப்பன்றதுக்காக தான் அடுத்த பாடமே வாங்குறோம். என் மனம் பக்குவப்பட்டா ஒரு பாடம், இந்த ஒரே ஒரு கதி பாடம் போதும், வேற பாடமே தேவை கிடையாது. அதுலேயே ஒரு மனுஷனால ஞானத்தை அடைய முடியும். ஏன்னா இறைவனுக்கு சாட்சியா இருக்கக்கூடிய ஒரு பொருள் எதுனா அது நமக்குள்ள ஓடிட்டு இருக்க அந்த மூச்சு தான். நாம என்னவோ இந்த மூச்சு, இந்த உடம்பானது அழிஞ்சிட போதே, இந்த உடம்பு எதுக்கு உதவும், இது பொத்தல் பொத்தலா ஒன்பது பொத்தல் போட்டுக்குதே, நாம வந்து அதை சர்வசாதாரணமா நினைக்கலாம். ஆனால் இந்த உலகத்தை எல்லாம் படைச்சு, இந்த உலகத்துல எல்லா உயிரையும் படைச்ச ஒருத்தன் தனக்கு ஒரு கூடு வேணும்னு வந்து அமர்ந்தான்னா அது இந்த ஓட்ட குடிசலுக்குள்ளதான் அவன் வந்து உட்கார முடியும். வேற ஒரு குடிசை, வேற ஒரு உயிர் அவனுக்கு ஏத்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. அப்போ இறைவன் வந்து அமரக்கூடிய ஒரு கோயில் எதுனா நம்மளுடைய உள்ளம். அந்த கோயில் கர்ப்பகிரகம்னா அதை சுத்தி இருக்கிற அந்த காம்பவுண்டு தான் இந்த உடம்பு. அப்போ இது ஒரு ஆலயம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்ல பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், கள்ள புலனணிந்தும் தெளிந்தார்க்கு காளாமணி விளக்கு. கள்ள புலனணிந்தும் யாருக்கு கட்டுக்கடங்குதோ அவனுக்கு அழியாத அந்த சுடர் காளாமணி விளக்குன்னா அது என்னைக்குமே அணையாத ஒரு சுடரா நம்ம உள்ளத்துக்குள்ள இறைவன் வந்து ஜோதியா இருப்பான். அப்படி ஒரு பக்கம் நம்ம மனசுக்கு வரணும்னா நாம உண்மையா இருக்கணும்.
பாடம் வாங்கினதுனால நாமெல்லாம் உத்தமன் இல்லை, வெள்ளை துணி போட்டதுனால நாமெல்லாம் உத்தமன் இல்லை. நம்ம மனசாட்சிக்கு நாம் உண்மையாக இருக்கிறோம்னா தான் அவங்க மட்டும்தான் உத்தமன். ஏன்னா நம்மளை யாரும் பார்க்க போகிறதே கிடையாது, நம்மளை எல்லாரும் வாட்ச் பண்ணணும்னு யாருக்கும் அவசியமும் கிடையாது. ஆனால் நம்மளை எப்பவுமே ஒருத்தர் பார்த்துனுக்கிறாருன்னா இறைவன் கூட இல்லை, நமக்கு உள்ளே இருக்கிற அந்த மனசாட்சி மட்டும்தான். அந்த மனசாட்சிக்கு நாம் பண்ணக்கூடிய எல்லா செயலையும் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய எல்லா தகுதியும் அதுக்கு உண்டு. ஐயா சொல்லுவார், ஒரு தோளில் நல்ல நல்லவன் ஒருத்தன் உட்காந்துக்கிறான், ஒரு தோளில் கெட்டவன் ஒருத்தன் உட்காந்துக்கிறான். நீ நல்லது செய்யும் போதெல்லாம் அந்த நல்லவன் நோட் பண்ணினே இருக்கிறான், நீ கெட்டது செய்யும் போதெல்லாம் அந்த கெட்டவன் நோட் பண்ணினே இருக்கிறான். உன் கணக்கு முடியும் போது அந்த நல்லவனும் கெட்டவனை இறைவன் கிட்ட கொண்டு போய் இந்த ரெண்டு நோட்டையும் கொடுத்து இவன் வாழ்ந்த வாழ்க்கையில இவன் இதை தான் பண்ணான்னு அவன் கொடுப்பான். நல்ல கணக்கு உங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா இறைவன் பக்கத்துல உட்கார வச்சு கேள்வி கேட்பான். கெட்ட கணக்குகள் அதிகமாக இருந்தால் தூரமாக நிற்க வச்சு உங்களுக்கு தண்டனைகள் நிச்சயம். அப்போ இதை யார் எழுதுறா? வேற யாரும் எழுதல, நமக்குள்ள இருக்கிற அந்த மனசாட்சி மட்டும்தான். அப்போ தண்டனைகள் கொடுக்கறதுக்கு வேற ஒரு உலகம் இருக்கா அப்படின்னா வேற ஒரு உலகம் இல்லை. இந்த உலகத்தை விட மிகச்சிறந்த சிறைச்சாலை வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இறைவனை அடையக்கூடிய ஒரு உலகமா இது இருக்குதானா? இது இறைவனை அடையக்கூடிய உலகமா இல்லை, இறைவனை மறைக்கக்கூடிய, இறைவனை மறக்கக்கூடிய ஒரு உலகமா இது இருக்குது. ஏன்னா இந்த உலகத்துக்கு கவர்ச்சி அதிகம். சாமி, மாசம் மாசம் பௌர்ணமிக்கு கிளாஸ் நடக்குது, நீங்க வாங்க, உங்களுக்கு அன்னிலேருந்து ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும் அப்படின்னு உங்க பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஓ நீ கெட்டது இல்லாமல் என்ன வேற கெடுக்கணும்னு பார்க்குறியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்க வாங்க போகலான்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. காரணம் என்ன? நல்லதுன்னு தெரிஞ்சாலும் களத்துல இறங்கி பயணிக்கவே முடியாது. ஏன்னா இந்த உலகம்ன்றது இதை நல்லதாவே காட்டாது. இதுல என்ன இருக்கு? சன்னியாச வாழ்க்கையில என்ன இருக்குது? ஆசையை விடுறதுல என்ன இருக்கு? ஆசையை விடுறதுக்காக நான் பிறந்தேன். அனுபவிக்கிறதுக்காக பிறந்தவனுக்கு ஆசைகளை விடுறதுக்கு மனசு வருமா? அப்போ இந்த மனமும் இந்த உலகமும் இறைவனை மறக்க மறைக்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு பொருள், ஒரு சக்தி. ஆனால் பாடம் பண்ணக்கூடியவங்க இவ்வளோ பெரிய சக்தி கிட்ட தான் நீங்க போராடுறீங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்க உங்க போராட்டத்தையே துரிதப்படுத்துவீங்க. அது என்னங்க, அது ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு எதையாவது நீங்க சர்வ சாதாரணமாக நினைச்சீங்கன்னா நம்மளுடைய மண்டை மட்டும்தான் உடையும். நமக்கு முன்னாடி நிற்கிற சக்தி எவ்வளோ பெரிய சக்தின்றதை நீங்க உணர்ந்தீங்கன்னா நீங்க ரொம்ப அலர்ட் ஆயிடுவீங்க. அப்போ நம்மளோட முயற்சியை இன்னும் அதிகப்படுத்தணும், நமக்கு இந்த சக்தி போதாது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நமக்கு தடுமாற்றங்கள்ன்றது வராது. அப்போ பாடம் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு பயணம் பண்ணணும். சரிங்களா?
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின்னருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா, அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா, அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.